சொத்துக் குவிப்பு வழக்கின் முக்கிய ஆரம்ப புள்ளியே ஜெயலலிதாவால் வளர்ப்பு மகன் என அறிவிக்கப்பட்ட சுதாகரனின் பிரம்மாண்ட திருமணம்தான். அந்த திருமணத்தின் போது ஜெயலலிதா அணிந்திருந்ததுதான் இந்த பிரம்மாண்ட ஒட்டியாணம். ஜெயலலிதாவும் சசிகலாவும் ஒரே கலர் பட்டுச் சேலையில் இந்த ஒட்டியாணத்தை அணிந்திருந்த புகைப்படத்தை மக்கள் இன்னும் கூட மறக்கவில்லை. இந்த ஒட்டியாணத்தை பார்த்துதான் அப்போதைய சிறப்பு நீதிபதி சம்பந்தம் ஆச்சரியமடைந்தார். ஜெயலலிதா சசிகலாவிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட நகைகளை மதிப்பிடும் பணி 2000ஆம் ஆண்டுதான் தொடங்கியது. அப்போது ஜெயலலிதாவின் சொத்துக்கள், அதாவது நகைகள் 3 பெரிய பெட்டிகளில் வைத்து சென்னை சிறப்பு நீதிமன்றத்திற்கு கொண்டு வரப்பட்டது. 3 பெரிய சூட்கேஸ்களில் கொண்டுவரப்பட்ட நகைகளை அப்போதைய தனி நீதிபதி சம்பந்தம் பார்வையிட்டார். இதில் ஜெயலலிதாவின் ஒட்டியானம்தான் அனைவரையும் ஆச்சரியப்பட வைத்தது. மொத்தம் 1044 கிராம் எடை கொண்டது அந்த ஒட்டியாணம். அதில் மொத்தம் 2389 வைரக் கற்கள், 18 எம்ரால்டு, 9 ரூபி கற்கள் பதிக்கப்பட்டிருந்தன. நீதிபதி சம்பந்தம் இதை பார்த்து ஆச்சரியமடைந்து விட்டார். 1995ஆம் ஆண்டு நடந்த சுதாகரன் திருமணத்தின் போது ஜெயலலிதாவும் சசிகலாவும் இந்த ஒட்டியாணங்களை அணிந்திருந்தனர். ஜெயலலிதாவின் வாழ்க்கையில் மறக்க முடியாத பல பாடங்களை கற்றுக் கொடுத்த சம்பவம் அது. சொத்து குவிப்பு வழக்கின் மூலாதாரமும் இதுதான். அதேபோல் கோர்ட்டுக்கு கொண்டு வரப்பட்ட இன்னொரு காட்சி பொருள் ஜெயலலிதாவின் சொகுசு பேருந்து. மும்பையைச் சேர்ந்த சீக்கியர் ஒருவர் இந்த பஸ்ஸை வடிவமைத்திருக்கிறார். சென்னை கோர்ட்டுக்கு இது கொண்டு வரப்பட்ட போது பத்திரிகையாளர்கள் ஆர்வத்துடன் இதை வேடிக்கை பார்த்தனர். ஷவருடன் கூடிய பாத்ரூம், கான்ஃபரன்ஸ் டேபிள், டிவி, தொலைபேசி என சகல வசதிகளும் இந்த பேருந்தில் இடம்பெற்றிருந்தது. ஏசி கொண்ட அந்த பேருந்தை வாங்கி சீக்கியர்கள் பல மாறுதல்களை ஜெயலலிதாவுக்காக செய்து கொடுத்திருக்கின்றனர். இதே போன்ற பஸ்ஸை நடிகை ஸ்ரீதேவிக்கும் வடிவமைத்து கொடுத்ததாக அவர் பெங்களூரு கோர்ட் விசாரணையின் போது தெரிவித்திருந்தார். மேலும் அந்த சீக்கியர் விசாரணையின் போது நானே இந்த பஸ்ஸை போயஸ் தோட்டத்துக்கு கொண்டு போய் டெலிவரி கொடுத்ததாகவும் கூறினார். பஸ்ஸை ஜெயலலிதாவிடம் கொடுத்தீர்களா என்று நீதிபதி கேட்டபோது சசிகலாவிடம் கொடுத்ததாக கூறினார் அந்த சீக்கியர். இதில் இன்னொரு காமெடி என்ன தெரியுமா? விசாரணை நீண்ட நேரம் நீடிக்கவே அந்த சீக்கியர் போக வேண்டிய மும்பை விமானத்தை தவற விட்டுவிட்டார். இதனையடுத்து நீதிமன்றமே அவர் திரும்பி போவதற்கான ஏற்பாடுகளையும் செய்து கொடுத்ததாம். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.